பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்திற்கு உங்களை நான் அன்போடு அழைப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 39வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கின்றேன். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. கர்த்தர் தாம் இந்த வசனத்தை உங்களுக்கு தொடர்ந்து ஆசீர்வதித்து தருவாராக. எனக்கு பிரியமான தேவச்சனமே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே அநேக பிரதான ஆசாரியர்கள் இருந்தார்கள், ஓய்வு பெற்ற பிரதான ஆசாரியர்கள் இருந்தார்கள், சதுசேயர்கள் இருந்தார்கள், பரிசேயர்கள் இருந்தார்கள், வேதபாரகர்கள் இருந்தார்கள், ஜனத்தின் மூப்பர்கள் இருந்தார்கள். இப்படி யூத ஜனத்தில் பல பிரிவுகளுடைய மக்கள் இருந்தாலும் இவர்களுக்கு பல நம்பிக்கைகள் உண்டு. அதிலே பிரதான ஒரு நம்பிக்கை என்னவென்று சொன்னால், நியாயப்பிரமாணத்தை ஆராய்வதினாலே, அதை அவர்கள் தோரா என்று சொல்வார்கள், தோராவை ஆராய்வதினாலே நித்திய ஜீவன் கிடைக்கும். வேத வாக்கியங்களை ஆராய்வதினாலே நித்திய ஜீவன் நிச்சயம் நமக்குள் உண்டாகும் என்பது தான் ஒட்டுமொத்த யூதருடைய பெரிய பிரதான நம்பிக்கையாக இருந்தது. இயேசு கிறிஸ்து அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே நீங்கள் நித்திய ஜீவனை பெற முடியும் என்று சொன்னாரா, அல்லது எப்படி நித்திய ஜீவனை பெற முடியும் என்று அவர் அந்த யூத ஜனங்களை பார்த்து சொன்னார் என்பதுதான் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற தேவ செய்தியினுடைய சாராம்சமாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, Eternal Life, நித்திய ஜீவன் என்கின்ற தலைப்பிலே நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து வருகிறோம். அன்பானவர்களே, யோவான் 5ஆம் அதிகாரம் 39வது வசனத்தை சில ஊழியக்காரர்கள், முக்கியமாக சபை போதகர்கள், சபை சார்ந்த ஊழியங்களை செய்கிறவர்கள், பாருங்கள், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்ப்பதனாலே நித்திய ஜீவன் உண்டாகும் என்று வேத வாக்கியம் சொல்லுகிறது என்று இந்த வசனத்தை சுட்டி காட்டி பிரசங்கித்திருப்பதை நீங்கள் கேட்டிருக்க முடியும். இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் வேத வாக்கியங்களை, அதாவது பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணங்களை, தோராவை ஆராய்ந்து பார்ப்பதினாலே நித்திய ஜீவன் உண்டாகும் என்று அவர் ஒருபோதும் போதிக்கவில்லை. இந்த வசனத்தை நிறுத்தி நிதானமாய் பொறுமையாய் நீங்கள் வாசிக்கிற வேளையிலே இதனுடைய உண்மை சாராம்சங்களை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். நான் வாசித்து காண்பிக்கிறேன். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. அந்த எண்ணுகிறீர்களே என்ற வார்த்தையை கோடு போட்டுக் கொள்ளுங்கள். ஒரு பென்சில், ஒரு பேனா இருந்தால் உங்கள் வேதாகமத்தில் அதை நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். எதற்கென்றால் எண்ணுகிறீர்களே என்று இயேசு ஏன் சொல்லுகிறார் என்றால், யாரை பார்த்து சொல்லுகிறார்? யூத ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். அவருடைய பிரதான நம்பிக்கையாய் அவைகள் இருந்தபடினாலே நீங்கள் அப்படி எண்ணுகிறீர்களே என்று இயேசு சொல்லுகிறார். ஆனால் அந்த நியாயப்பிரமாணம், நீங்கள் சொல்லுகிற வேத வாக்கியம், நீங்கள் சொல்லுகிறதான தோரா என்னை குறித்து தான் சாட்சி கொடுக்கிறது. மேசியாவாகிய இயேசுவாகிய என்னை குறித்து தான் நியாயப்பிரமாணம் சுட்டி காட்டுகிறது, போதிக்கிறது. அதை நீங்கள் கண்டுபிடித்து என்னிடத்தில் நீங்கள் வருவீர் என்று சொன்னால் உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று இயேசு சொல்லுகிறார். அடுத்த வசனத்தை இதே 39வது வசனத்தின் பிற்பகுதியில என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்று இயேசு சொல்லி 40வது வசனத்திலே அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும்படி. எந்த ஜீவனை குறித்து சொல்லுகிறார்? நித்திய ஜீவனை குறித்து. உங்களுக்கு நித்திய ஜீவன் வேண்டுமா? அல்லது நித்திய ஜீவன் பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்கிறீர்களா? உங்களுக்கு ஒரு ஆலோசனை நான் தருகிறேன். நீங்கள் மேசியாவாகிய இயேசுவாகிய என்னிடத்தில் வந்தால் நித்திய ஜீவன் கிடைக்கும் என்றுதான் யோவான் 5ஆம் அதிகாரம் 38, 39 ஆகிய வசனங்களில் இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு போதிக்கின்றார். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்ப்பதினாலே உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்காது. அந்த வேத வாக்கியங்களில் சொல்லப்பட்டவராகிய மேசியாவாகிய என்னை நீங்கள் அறிந்து என்னிடத்தில் வந்தால் மாத்திரமே உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். நானே உயிர்த்தெழுதல் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிற மரித்தாலும் பிழைப்பான் என்று சொன்னாரே. எந்த ஜீவனை குறித்து சொன்னார்? நித்திய ஜீவன் அவர் உடையவராக இருப்பதை அவர் வெளிப்படுத்தினார். எனக்கு அன்பானவர்களே, தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவினுடைய 12 சீசர்களில் ஒருவராகிய யோவான் 1 யோவான் 5:20 இப்படி சொல்லுகிறார், இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து அவருடைய 12 சீசர்களில் ஒருவராகிய யோவான் இவரே மெய்யான தேவன் என்று இயேசு சொல்லுகிறார். அடுத்து இவரே நித்திய ஜீவன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் நித்திய ஜீவன் என்பது இயேசுவை காட்டுகிறது. நித்திய ஜீவன் என்றால் என்ன? இயேசுதான் நித்திய ஜீவன். அவரிடத்தில் வருகிறவர்களுக்கு அவர் நித்திய ஜீவனை அவரால் தர முடியும். இந்த அதிகாரத்தை பிதாவாகிய தேவன் இயேசுவுக்கு தந்ததாக யோவான் 17 2 அவர் சொல்லி இருக்கிறார். பிதாவிடத்தில் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிற ஜெபம் தான் யோவான் 17ஆம் அதிகாரம் முழுமையும். அதை நீங்கள் முழுவதுமாக நீங்கள் வாசியுங்கள். அப்பொழுது இயேசு கிறிஸ்து பிதாவிடத்துல எப்படியெல்லாம் ஜெபித்தார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக இரண்டாவது வசனத்துல இயேசு சொன்ன வார்த்தையை மாத்திரம் நான் சுட்டி காட்டுகிறேன். நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளின யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு மாம்சமான யாவர் மேலும் நீர் அவருக்கு அதிகாரம் கொடுத்தபடியே. அப்படியானால் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து பல அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அதிலே ஒரு பிரதான அதிகாரம் என்னவென்றால், மாம்சமான யாவருக்கும் இயேசு யாருக்கு கொடுக்க விரும்புகிறாரோ அவர்களுக்கு அவர் நித்திய ஜீவனை கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட அதிகாரத்தை பிதாவிடத்தில் அவர் பெற்றார் என்று இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. எனக்கு அன்பானவர்களே, பாவம் என்றால் என்ன, நித்திய ஜீவன் என்றால் என்ன என்பதை ரோமர் 6ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் என்றால் என்ன என்பதை குறித்து அவர் ஒரு விளக்கத்தை சொல்கிறார். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று. அடுத்து நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன் நமக்கு தரக்கூடியது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 6:23 சொல்லுகிறதை நீங்கள் வேதத்திலே பார்க்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, ரோமர் 6:23 வாசிக்கிறேன், கவனிங்கள். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். அப்ப நித்திய ஜீவன் என்றால் என்ன? தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். தேவனுடைய கிருபை வரத்தினாலே நமக்கு தேவன் தருகிற மிகப்பெரிய கொடை, ஆசீர்வாதம், ஈவு நித்திய ஜீவன் என்பதை இந்த வசனத்தின் மூலமாய் விளங்கிக் கொள்ள முடிகிறது அல்லவா எனக்கு அன்பான தேவ ஜனமே. ஆகவே இயேசுவை ஒரு மனிதன் விசுவாசிப்பதனால் நித்திய ஜீவன் அவனுக்கு கிடைக்கிறது. இயேசுவிடத்திலே ஒரு மனிதன் வருகிறதுனாலே அவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கிறது. குறிப்பாக நீங்கள் விளங்கிக் கொள்வது ஏதுவாக வசனத்தை நான் சுட்டி காட்டுகிறேன். யோவான் 3:16, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த வேத வசனம் என்ன சொல்கிறது? எந்த ஒரு மனிதன் இயேசுவை விசுவாசிக்கிறானோ அவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று இந்த வேத வசனம் சொல்கிறது. யோவான் 3:36 இதை நீங்கள் பார்க்க முடியும். குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாக இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலைத்திருக்கும் என்றார் என்பதாக நாம் பார்க்கிறோம். அடுத்து யோவான் 6:40 இதற்கான ஆதாரத்தை நாம் பார்க்க முடியும். குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாய் இருக்கிறது என்றார் என்று பார்க்கிறோம். ஆகவே இயேசுவை விசுவாசிப்பதினாலே நமக்கு நித்திய ஜீவன் உண்டு என்பதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு மெய்ப்பிக்கின்றன. அடுத்து இன்னொரு வசனத்தையும் ஆதாரமாய் நான் காட்டுகிறேன். யோவான் 6:47, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். ஆகவே எந்த ஒரு மனிதன் இயேசுவை விசுவாசிக்கிறானோ அவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். இயேசுவை அனுப்பினது பிதா, அவரை விசுவாசிப்பதனாலும் நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று இயேசு கிறிஸ்து யோவான் 5:24 சொல்லுகிறார். கவனியுங்கள், நான் வாசிக்கின்றேன். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்பு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டு இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பிதாவாகிய தேவனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் விசுவாசிப்பதனாலே, இயேசுவிடத்திலே ஒரு மனிதன் வருவதனாலே அவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று வேத வாக்கியம் சொல்லுகிறது அல்லவா? ஆகவே பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணத்தை ஆராய்வதனால் நித்திய ஜீவன் ஒரு மனிதனுக்கு கிடைக்கப் போவதில்லை. பரலோகத்தின் பிதாவை விசுவாசிப்பதினாலே, அவரால் அனுப்பப்பட்ட இயேசுவை விசுவாசித்து அவரிடத்தில் வருவதனாலே அவர்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் என்பதைத்தான் இந்த வசனங்கள் சுட்டி காட்டுகின்றன. அடுத்து யோவான் 17:3 கவனியுங்கள். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். பிதாவை ஒரு மனிதன் அறிந்து கொள்வதினாலே, இயேசுவை ஒரு மனிதன் அறிந்து கொள்வதனாலே அவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் இந்த வசனத்தின் மூலமாய் அறிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து யோவான் 20:3 பாருங்கள். இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நமக்கு நித்திய ஜீவன் உண்டாகும் அல்லது நித்திய ஜீவன் கிடைக்கும் என்பதை இந்த வசனம் காட்டுகிறது. ஆகவே பிதாவை விசுவாசிப்பதினாலே, இயேசுவை விசுவாசித்து ஒரு மனிதன் இயேசுவிடத்திலே வருவதினாலே நித்திய ஜீவன் கிடைக்கிறது. பிதாவை அறிந்து கொள்வதனாலே, இயேசுவை அறிந்து கொள்வதனாலே நித்திய ஜீவன் கிடைக்கிறது. இயேசுவின் நாமத்தினாலே நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கிறது என்று வேத வசனம் சொல்லுகிறது. அடுத்து யோவான் 6:54 பாருங்கள். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். இயேசு இந்த வசனம் என்ன சொல்லுகிறார்? கம்யூனியன், திருவிருந்து ஆராதனை குறித்து சொல்லுகிறார். கம்யூனியன் சர்வீஸ் குறித்து சொல்லுகிறார்.
புது நன்மையை குறித்து சொல்லுகிறார். சில மக்கள் ராபோஜனம் என்று இதை சொல்லுகிறார்கள். ஆக திருவிருந்து ஆராதனையிலே ஒரு மனிதன் பங்கு பெறுகிற வேளையிலே அவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. அடுத்து யோவான் 10:28 29 ஆகிய வசனங்களை வாசிக்கின்றேன். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டுப்போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை. தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற ஆடுகள், அவரை பின்பற்றுகிற தேவ ஜனங்களாகிய ஆடுகளுக்கு தேவ நித்திய ஜீவனை, இயேசு நித்திய ஜீவனை கொடுக்க வல்லவர் என்பதை இந்த வசனம் காட்டுகிறது. நாம் தேவனுடைய சத்தத்திற்கு செவி சாய்த்து அவரை பின்பற்றுவோமானால் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகளை நினைவு கூர்ந்து, இது உங்களுக்காக பிற்கப்பட்ட என்னுடைய சரீரம், இது உங்களுக்காக சிந்தப்பட்ட என்னுடைய ரத்தம் என்று இயேசு சொன்னாரே, அதை நினைவு கூர்ந்து நாம் புசித்து பானம் பண்ணுகிற வேளையிலே நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். பிதாவையும் இயேசுவையும் அறிந்து கொள்வதனால் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். இயேசுவை விசுவாசித்து அவரிடத்தில் வருவதனாலே, பிதாவை விசுவாசிப்பதனால் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். அது மட்டுமல்ல, ரோமர் 2:7 அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார் என்று பவுல் சொல்லுகிறார். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை நாம் செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுவோமானால் நிச்சயமாக நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து ரோமர் 6:22 பவுல் இப்படி சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்லுகிறார், இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். இயேசுவை அறிந்து இயேசு ரத்தத்தால் கழுவப்பட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நீங்கள் பெற்று பாவத்தில் விடுதலையாக்கப்படுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தேவனுக்கு அடிமைகள். பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கிறதான பலன் அதனுடைய லாஸ்ட் முடிவு எண்டு நித்திய ஜீவன் என்று பவுல் சொல்கிறார். அன்பானவர்களே, கலாத்தியர் 6:8 தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தின் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நாம் அன்பானவர்களே, மாம்சத்துக்கென்று இந்த பூமியிலே விதைக்காமல் ஆவிக்கென்று விதைக்கிற வேளையிலே நாம் நிச்சயமாக நித்திய ஜீவனை அறுக்க முடியும் என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. கடைசியாக ஒரு வசனம், யோவான் மத்தேயு 19ஆம் அதிகாரம் 29வது வசனம். மீண்டும் சொல்லுகிறேன், மத்தேயு 19:29. என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரனையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறுத்தனையா அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். இம்மையிலே நூறத்தனையான ஆசீர்வாதங்கள், மறுமையிலே நித்திய ஜீவன் கிடைக்கும். இயேசுவுக்காக எல்லாவற்றையும் விட்டு இயேசுவை முழுமையாய் பின்பற்றி நடக்கிற வேளையிலே அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு, தேவ ஜனங்களுக்கு, அவருடைய சீசர்களுக்கு, தேவ சித்தத்தின்படி ஊழியம் செய்கிற தேவ மக்களுக்கு தேவ நித்திய ஜீவனை தருவதாக வேதம் சொல்லுகிறது. ஆகவே இயேசுவை நம்புங்கள், இயேசுவை விசுவாசியுங்கள், இயேசுவிடத்தில் வாருங்கள். அவரிடத்தில் பாவ அறிக்கை செய்து விட்டுவிட்டு தேவனுடைய இரக்கத்தை பெற்று நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.